ஆக அந்த கூகுளுடைய நிறுவனர் யாராக இருக்காரு? நம்ம தமிழகத்தோட சுந்தர் சி பிச்சை அவர் இருக்காங்க. எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, அவருடைய சம்பளம் இன்னைக்கு பில்கேட்ஸுடைய சம்பளத்துக்கு ரெண்டாவது இடத்துக்கு வந்து உலக பணக்காரர் வரிசையில் நம்ம தமிழகத்தை சேர்ந்த கூகுள் நிறுவன தலைவர் வந்து இரண்டாவது இடத்துல வந்திருக்காரு. ஆக இப்போ தமிழகத்துடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிருக்கு. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த உயர்கல்வி அப்படிங்கிறது இந்த 3 வருஷமாக தான். இது முதல்ல வந்து 8வது வரைக்கும் கல்வி அப்படின்னு சொல்லி அனைவரும் கல்வி ஆல் பாஸ்போர்ட். அப்புறம் 10th வந்துட்டாங்க. 10th இப்போ யாரையும் ட்ராப் அவுட் இல்லாமல் 11, 12 வரைக்கும் கொண்டாந்துட்டோம். இப்போ 12க்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்க, இந்த உயர்கல்வி வழிகாட்டுதல் குழு ஒன்று அமைக்கிறோம். அதுலேயும் போன அளவு முயற்சி பண்ணோம். 60% இலக்கு அடைஞ்சிட்டோம். 62% இலக்கு அடைஞ்சிட்டோம். அப்படியே ஒவ்வொரு மாவட்டத்தாக பார்க்கும்போதும் நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டம் பார்த்தா 62% இலக்கு அடைஞ்சோம். ஏன் 100% அடைய முடியல? அப்போ என்ன பண்ணுற, அரசாங்கத்தில் சில திட்டங்கள்லாம் போடுறாங்க. 1000 ரூபா மாணவிகளுக்கு கொடுத்தாங்க. அதில் கொஞ்சம் போன வருஷம் மாணவிகளுக்கு மாதந்தோறும் அந்த 1000 ரூபா உதவித்தொகை போட்ட உடனே அதில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு. அடுத்து என்ன டிராப் அவுட், யார் வந்து இந்த உயர்கல்வி வந்து குறைவாக சேர்ந்துருக்காங்கன்னு பார்க்குறாங்க. மாணவர்கள் குறைவாக சேர்ந்துருக்காங்க, மாணவிகள் நிறையா இருக்காங்க பர்சன்டேஜில், மாணவர்கள் குறைவாயிட்டாங்க. இப்போ தேர்ச்சி சதவீதம் பார்த்தீங்கன்னா +2 மாணவிகளுடைய தேர்ச்சி சதவீதம் வருடந்தோறும் கூடிக்கிட்டே இருக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ இந்த ஆண்டு என்ன பண்ணிட்டாங்க, மாணவர்களுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபான்னு அறிவிச்சிட்டாங்க. ஆக முழுக்க முழுக்க 100% உயர்கல்வியை அடையணும் அப்படிங்கிறதே நோக்கம். அப்போ இது யார் என்ன குறையா இருக்கு, போகிற என்ன பண்ணோம், தலைமை ஆசிரியர் எஸ்எம்சி உறுப்பினர்களை வச்சு போட்டி போட்டு போராட அடுத்த இந்த கல்வியாளர் இந்த 3 பேரை வச்சு எமிஸ்லேருந்து 12வது முடிச்சு போய் சேராமல் இருக்கேன் பாரு. 10வது முடிச்சு ஒருத்தர் பள்ளிக்கூடத்துக்கு 11வது போகாமல் இருந்தால் எமிஸ்ன்னு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பர் இருக்குது, எமிஸ் ஐடி. அதை பார்த்தா அவன் 11வது போய் சேரலை, எங்கேடா போய் சேர்ந்தீங்க, பாலிடெக்னிக் போயிட்டேன், ஐடிஐ போயிட்டேன், இன்னும் போகாமல் இருக்கேன் சார், எங்களுக்கெல்லாம் நாங்கள் ஒரு எங்கள் வட்டார கல்வியாளர் குழுவில் வந்து ஒவ்வொரு ஆளும் இத்தனை பேரை சந்திச்சு அவனை மறுபடியும் என்ன பண்ணணும், 11வது சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க, போய் பார்த்துருவோம். சரின்னு பார்த்தா 12வது 11வது சேர்க்கிறோம். 12வதுக்கு அப்புறம் ட்ராப் அவுட் ஆகுது, பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் இருக்காங்களே, இவங்களுக்கு என்ன செய்யலாம்? இந்த எமிஸ் நம்பர் அதோட முடிஞ்சிருது, 12வதோட முடிஞ்சிருது. அப்போ என்ன பண்ணுறாங்க அரசாங்கம், இப்போ UMIS இன்னொரு யூனிவர்சிட்டி மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் UMIS இப்போ கொண்டாந்துருக்காங்க. இப்போ அதில் போன வருஷம் கொண்டாண்டாங்க. அதில் இந்த பையன் எமிஸ் ஐடியை வச்சு அங்கே போய் சேர்றேன் பாருங்க, சேர்ந்தோடனே அந்த ஐடியை அதில் அடிச்சிருவாங்க. அடித்தோன்னா அவன் சேர்ந்ததுங்கிறது நமக்கு இவ்வளோ தகவல் இப்போ கிடச்சிருக்கு. ஆக இப்போ +2 முடிச்சுட்டு காலேஜ் அவன் போகலைன்னா அங்கே UMIS ID அவனுக்கு கிடைக்காது. அதை வச்சு நம்ம எத்தனை பேர் சேரலைங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். சேரலைங்கிறத தெரிஞ்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், இதே போல் இன்னும் 70% சேர்ந்துருக்கேன்னு சொல்ல போகிறோம். அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்? அப்போ என்ன பண்ணுறாங்க அரசாங்கம், இதை விட சமுதாயத்தோட யார் தொடர்பு இருக்கா, பெரும்பாலும் பள்ளி மேலாண்மை உறுப்பினர் இருக்காங்க. அதுக்கப்புறம் யார் இருக்கா? முன்னாள் மாணவர்கள் இருக்காங்க. அதுக்கடுத்து யார் இருக்கா? இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர். இப்போ எல்லாத்துக்கும் உங்களை என்ன செஞ்சாச்சு? எல்லா பணிக்கும் உங்களை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சாச்சு. ரைட். நான் மேலே உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கோம்? வந்து நிறைய பேருக்கு இ-சேவை மையமும் உங்களுக்கு ஒரு சிலருக்கு நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ அது கொடுத்துருக்க நோக்கம் இப்போ சொல்ல வர்றேன். ஏன்னா அன்னைக்கு டிகிரி +2 முடிச்சுட்டு நிறையா பேர் என்ன சர்டிஃபிகேட் வாங்காமல் இருக்கேன், முதல் பட்டதாரி சான்றிதழெல்லாம் என்னன்னு தெரியாமல் இருக்கேன். 7.5% ஐயா சொன்னாங்க, 7.5% இடஒதுக்கீடு என்னன்னு. அதனுடைய பலனை அனுபவிச்சவங்க போன ஒரு இது எடுத்தாங்க, ஒரு ஆர்டிக்கல் எடுத்தாங்க, எவ்வளோ தூரம் முன்னேறி இருக்காங்கன்னு சொல்லி. எம்பிபிஎஸ்ல ஒரே பள்ளியிலே புதுக்கோட்டை மாவட்டத்தில் 6 பேர் சேர்ந்துருக்காங்க ஒரே பள்ளி. சிவகங்கை மாவட்டத்தில் எஸ்பூதூரில் ஒரு பள்ளிக்கூடத்துலேருந்து 2 பேர் சேர்ந்துருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்தில் ஏரியூர்னு ஒரு போய் எங்கே இருக்குன்னு தெரியாது, அங்கேருந்து 2 மாணவர்கள் இன்னைக்கு டாக்டர் ஆயிருக்காங்க. பட்டி தொட்டி கிராமத்துல இருந்து ஒரு டாக்டருங்கிற ஒரு கனவு எப்போ இருந்துச்சு? +2 மார்க்கில் ஹையஸ்ட் மார்க் எடுத்த பிள்ளைங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு ஒரு கிராமத்தில் குக்கிராமத்தில் குக்கிரை கொத்தமங்கலம் பள்ளிக்கூடம் ஹையர் செகண்டரி.